20 நிமிட இன்டர்வியூ. அந்த யானைகளால் காப்பாற்றப்பட்ட அந்த பாட்டியும் பேத்தியும் காப்பாற்றப்பட்டதுக்கு அப்புறம் கொடுத்த இன்டர்வியூ இன்னைக்கு இந்தியாவையே கதிகலங்க வச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நூற்றுக்கணக்கான குழந்தைகளை ஒரு நாய் காப்பாத்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் யானை மனுஷங்களை காப்பாத்துது, இன்னொரு பக்கம் அதே இடத்துல மனிதன் யானையை உயிரை குடிச்சிருக்காங்க, யானையை காலி பண்ணியிருக்காங்க. அதை பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக வந்து பார்க்க போறோம். நிலச்சரிவு, Wayanad நிலச்சரிவு, அந்த சூழல் மலை பகுதியில் 5 பேர் இருக்காங்க. இன்னைக்கு வெளியே வந்தது அந்த 2 பேர் தான். அந்த சுஜாதா பாட்டி, மிருதுலா பேத்தி, இவங்க 2 பேர் தான் வெளியே வந்து பேசியிருக்காங்க. இன்னும் 3 பேர் யாருன்னா அந்த சுஜாதா பாட்டியினுடைய மகன் இருந்திருக்காங்க, மகள் இருந்திருக்காங்க, மருமகன் இருந்திருக்காங்க. பேத்தியோட தான் சந்தோஷமா அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு 3 மணி இரவு கடுமையான சத்தம் கேட்குது, வெள்ளம் வருது, இருட்டா இருக்கு. பாத்ரூம் போகிறதுக்காக எந்திரிச்சிருக்காங்க. அந்த டைம்லயே அவங்களுக்கு வந்து நடுக்கம், பயம், இன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது, என்னுடைய வாழ்நாளிலே இப்படி ஒரு இருட்டை நான் பார்த்ததே இல்லை, சத்தத்தை கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட தான் அவங்க வீட்டில் வந்து தூங்கியிருக்காங்க. அப்படி தூங்கும் போது 4 மணிக்கு மிகப்பெரிய அளவில் சத்தம், அந்த சத்தம் நிலச்சரிவுக்கான சத்தம் அப்படின்றது தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நகலும் போதே அவங்க மேல ஒரு மரக்கிளை விழுந்துருது. விழுகும் போது என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மரக்கிளையை தூக்கி போட்டுட்டு தன்னுடைய மகன் இருந்த இடத்துக்கு போறாங்க, ரூமுக்கு போறாங்க. மகன் என்ன ஆகுறாரு அப்படின்னா கீழே விழுந்துடுறாரு வெள்ளத்துல. வெள்ளம் இழுத்து செல்கிறது. அவர் மேல வந்து அந்த வீட்டின் கூரை விழுகிறது. வீட்டில் வந்து மகளை காணோம், மருமகனை காணோம், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செலாபு வழியா சின்ன இடம் இருந்திருக்கு, அது வெளியே அந்த சுஜாதா பாட்டி வெளியே வந்திருக்காங்க. அப்படி வெளியே வரும்போது பேத்தி கண் கலங்கியபடி ஒரு மரக்கிளை அவங்க மேலே விழுந்திருக்கு. இவங்களுக்கு சக்தி இல்லை அந்த மரக்கிளையை தூக்கி போட்டு அந்த பேத்தியை வந்து தூக்குறதுக்கு. ஆனால் என்ன நினைச்சாங்களோ தெரியல, ஏதோ ஒரு சக்தி அந்த இயற்கை கொடுத்துருக்கு, இறைவன் கொடுத்துருக்காரு. டக்குன்னு அந்த மரக்கிளையை தூக்கி போட்டு அவங்க பேத்தியை மட்டும் தூக்கிட்டு வெளியே வர்றாங்க. அந்த பேத்தியை மட்டும் தூக்கிட்டு வெளியே வரும்போது பக்கத்துல எங்க போறதுன்னு தெரியல. தங்களுடைய வீடு காணாமல் போச்சு, சுத்தி இருந்த வீடுகள் எதையுமே காணோம், வெள்ளம் வந்துட்டு இருக்கு. உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு பேத்தியை இன்னொரு கையில பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த வயதான பாட்டி ஓடி போறாங்க. ஓடி போகும்போது அங்க ஒரு வீடு தெரியுது. அந்த வீட்டுக்குள்ள போகும்போது அங்கேயும் 2 பெரியவங்க இருக்காங்க, அங்கேயும் சேறு சகதியா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம தாங்கள் கையில வச்சிருந்த ஒரே ஒரு உடையவோ எதையோ ட்ரெஸ்ஸை வந்து மாத்திருக்காங்க. மாத்திட்டு அவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் போயிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் பேத்தியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நான் எஸ்டேட் பக்கமாக போனால் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு சொல்லுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேலே இருந்து அந்த தேயிலை தோட்டம், அந்த சூரல் மலை, ஒரு மலைக்குன்று, அந்த பகுதிக்கு வந்து போகிறாங்க. அந்த பகுதிக்கு போகும்போது கீழே வெள்ளம் வந்துட்டு இருக்கு, நிலச்சரிவு அந்த பக்கம் ஏற்பட்டுட்டு இருக்கு. சுற்றி இருந்த கிராமத்தை காணோம், தன்னுடைய மகன் காணோம், மகளை காணோம், மருமகனை காணோம், கையில் பேத்தி மட்டும்தான் இருக்காங்க. காணாமல் போன அந்த மகன், மகள், மருமகளை நினைச்சு அழுகிறதா, கையில இருக்கக்கூடிய பேத்தியை காப்பாத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையில அந்த பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி மேலே போய் நிற்கும் போது 3 யானைகள் அங்க வந்து 4:30 4:45 மணி அளவில் இருட்டு சூழ்ந்து இருக்கு, மின்விளக்கு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. அந்த நேரத்தில் இந்த பாட்டிக்கு பக்கத்தில் 3 யானைகள் இருக்கு. இந்த பக்கம் வெள்ளத்தில் விழுந்து தம்முடைய உயிரை முடித்துக் கொள்வதா இல்லை இந்த யானையிடம் சிக்கிக் கொள்வதா அப்படின்னு தெரியாம நிற்கும் போது இந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் என்ன செய்வது என்று புரியாமல் இருக்கும்போது அந்த பாட்டி எஸ்டேட்ல வேலை பார்க்கும்போது நான் யானைகளிடம் பேசியிருக்கேன். அந்த 3 யானைகள் கிட்ட உயிர் பிச்சை கேட்டிருக்காங்க. அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை, மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை, மருமகளுக்கு இப்படி ஒரு நிலைமை, என் பேத்தியினுடைய உயிரையாவது காப்பாற்றணும், என்னையும் என் பேத்தியும் ஒன்றும் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி தன்னுடைய நிலையை சொல்லி, நான் 14 வயசுலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த எஸ்டேட்டில் தான் வேலை பார்க்குறேன், எனக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, கூலி வேலை தான் பண்ணேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் என் பையன் வந்து சர்டிஃபிகேட், காலேஜ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்து, நீ சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கம்மா, இனிமேல் நீ வேலை பார்க்க போவேணாமா, நான் காலேஜ் முடிச்சிட்டேன், நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னான். இன்றைக்கி அந்த மகனையும் காணோம், மகளையும் காணோம், மருமகனையும் காணோம். இப்போ என் பேத்தி மட்டும்தான் இருக்கா, இவளை காப்பாற்ற வேண்டியது என் கடமை, தயவு செய்து உங்ககிட்ட உயிர் பிச்சை கேட்குறேன், என் நிலைமையை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைக்கிட்ட கதறி அழுதுருக்காங்க அந்த பாட்டியும் பேத்தியும். அப்படி கதறி அழுகும் போது அந்த நிலையை யோசித்து பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு. அப்படி கதறி அழுகும் போது அந்த 3 யானைகள்ல ஒரு யானை அப்படி கண் கலங்கியிருக்கான். வேற வழியே இல்லாம அந்த யானைகள் பக்கத்துல தஞ்சம் புகுந்து இருந்திருக்காங்க. அந்த 3 யானைகளும் எதுவுமே பண்ணல, காதை அசைத்து கொண்டே அன்பை பொழிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் பேத்தியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் 6 மணி அளவில் இந்த படை வீரர்கள்லாம் வந்து காப்பாற்ற வந்திருக்காங்க. அந்த மீட்பு பணி வீரர்கள்லாம் காப்பாற்ற வரும்போது காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றினதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய மகள் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் என்னுடைய மகளை பார்க்குறதா, இப்போ கையில் இருக்கிற என் பேத்தியை பார்க்குறதா, நான் 14 வயதிலிருந்து சம்பாதித்த எல்லாம் போச்சு, என் சுற்றி இருந்த சொந்தம் பந்தம் எல்லாம் போச்சு, நான் கூட சின்ன வயசுலேருந்து பேசி திரிந்த எஸ்டேட்டில் வேலை பார்த்த என்னுடைய நண்பர்கள் நண்பிகள் எல்லாரையும் காணோம், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு அதிசயத்தில் இந்த யானைகளினுடைய தயவால் நான் பாதுகாக்கப்பட்டேன், நான் உயிர் பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்ன விஷயம் இன்னைக்கு இந்தியாவையே வந்து கலங்கடிச்சிருக்கு. இதே மாதிரி இன்று 3 யானைகள் வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. கண்ணீர் விட்ட யானைகளை தான் இன்னைக்கு இந்தியாவே பேசிட்டு இருக்கு. அப்படி பேசிட்டு இருக்கும் போது இதே மாதிரி 1925 டோகோ அப்படின்னு சொல்லிட்டு அலாஸ்காவை சேர்ந்த ஒரு ஹஸ்கி நாய், அந்த நாய் வந்து அந்த பனிப்பிரதேசத்தில் இருந்திருக்கு. அப்படி பனிப்பிரதேசத்தில் இருக்கும்போது கொரோனா மாதிரியான ஒரு வைரஸ், அந்த வைரஸ் குழந்தைகளை எல்லாம் காலி பண்ணிட்டு இருக்கு. அந்த குழந்தைகளெல்லாம் காப்பாற்றுறதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதை வச்சு இன்னைக்கு ஒரு படமே வந்திருக்கு. அந்த குழந்தைகளை காப்பாற்றணும் அப்படின்னா மருந்துகளை வேக்சினை கொண்டு போகணும். அங்கே வந்து -40 டிகிரிக்கு மேலே செல்சியஸ் இருக்கு. பனியில் மனிதர்கள் போகிறதுன்னு ரொம்ப கஷ்டம். அங்கே வந்து பனிப்புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது ஹெலிகாப்டரோ ஏதோ போகிறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும் போது 12 வயது டோகோ அப்படின்ற நாயை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க.
அந்த 12 வயது டோகோ நாய் வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசுக்கு மேலே ஒரு நாய் ஒரு 100 கிலோமீட்டர் நடந்து போகிறது அப்படின்றதே கஷ்டம். இன்னைக்கு அந்த குழந்தைகளுக்கு போய் வேக்சின் கொடுக்கணும் அப்படின்னா 587 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு நாய் வந்து டிராவல் பண்ணி போகணும். அந்த ஒரு நாய் டிராவல் பண்ணி போகிறது மட்டும் இல்லாமல் அதற்கு பின்தொடர்ந்து ஒரு 99 நாய்கள் போகணும். அப்போ தான் இழுத்துட்டு போக முடியும் அவ்வளோ பெரிய ட்ரக்கை, அதில் இருக்கக்கூடிய மருந்துகளை, வேக்சினை. அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாயினுடைய ட்ரைனர் அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுகிறாரு, இப்போ நம்ம டோகோவால் மட்டும்தான் அந்த குழந்தைகளை காப்பாற்ற முடியும், நான் டோகோவோட போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மனைவி சொல்கிறாங்க, டோகோக்கு 10 வயசுலேருந்தே கொஞ்சம் டல் ஆயிருச்சு, அது ஆக்டிவான நாய் தான், புத்திசாலித்தனமான நாய் தான், ஆனால் இப்போ 12 வயசு ஆயிருச்சு, 500 சொச்ச கிலோமீட்டர் வந்து அந்த நாயை வந்து கூட்டிகிட்டு போக முடியுமான்னு சொல்லும் போது இந்த நாயை தவிர, அந்த டோகோவை தவிர வேறு யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதனும் அந்த டோகோ அது போக இன்னும் 99 நாய் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுமார் 1 கிலோமீட்டர் இல்லை, 2 கிலோமீட்டர் இல்லை, 587.4 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து திருநெல்வேலி வரை இருக்கிற தூரம் ஏறக்குறைய சொல்கிறேன். அத்தனை கிலோமீட்டர் தூரம் அந்த பனி பிரதேசத்தில் -40 டிகிரி செல்சியஸில் ரொம்ப ஸ்பீடாக அந்த நாய் வந்து இழுத்துட்டு போயிருக்கும். அப்படி இழுத்துட்டு போய் 100க்கும் மேற்பட்ட கடைசி நிலையில் இருந்த குழந்தைகளினுடைய உயிரை காப்பாற்றிருக்கும். ஒரு கிராமத்தையே ஒரு 1000க்கு மேற்பட்டவர்களுக்கு தொற்றிலிருந்து காப்பாற்றிருக்கும். இப்படி ஒரு நாய் 99 நாயோட சேர்ந்து 100 நாய் செய்த சம்பவம் இருக்கு. அந்த சம்பவம் உலக அளவில் பேசப்பட்டது அந்த டோகோ நாயை பற்றி. அதுக்கப்புறம் அதை பற்றி படமே எடுத்தாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு வாய் பேச முடியாத ஐந்தறிவு நாய் டோகோ காப்பாத்துச்சு. இன்னைக்கு 3 யானைகள் காப்பாத்திருக்கு. எனக்கு அந்த 3 யானைகள் காப்பாற்றின நிகழ்வை கேட்கும் போது எனக்கு அந்த டோகோ தான் ஞாபகம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்டர்நெட் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, 2024 கையில் பேத்தியோட வந்த பாட்டியை 3 யானைகள் காப்பாத்துச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க மனிதர்கள்? 2020 மே மாதம் ஒரு கர்ப்பிணி, வயிற்றுல கர்ப்பிணியோடு வந்த ஒரு யானை, இதே கேரளாவில் என்ன சம்பவம் நடந்தது? அந்த யானை வந்து வயக்காட்டில் நிற்கும் போது யானைக்கு அண்ணாச்சி பழம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெடிமருந்தை வச்சு அந்த யானை சாப்பிட்டு வெடித்தது. அப்போ வெடிச்சோடனே கோவப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் ஒன்றும் பண்ணலை, அமைதியாக அந்த யானை போயிருச்சு. ஏன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய சிசுவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீரில் போய் சில நாட்கள் அந்த நீருக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் அந்த யானை தவறி போச்சு. நீங்கள் கர்ப்பிணியாக வந்த யானையை மனிதன் நீங்கள் என்ன பண்ணீங்க? காலி பண்ணீங்க, அதனுடைய உயிரை குடிச்சிங்க. ஆனால் இன்னைக்கு யானை உங்கள் கையில் வந்த குழந்தையோட உங்களையும் காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை அதிகாரி மோகன் அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்காரு. அந்த விஷயமும் வைரல் ஆயிட்டு இருக்கு. மனிதனை ஒரு யானை காப்பாத்துது, மிருகம் காப்பாத்துது, ஒரு மிருகத்தை மனிதன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலியமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த விஷயமும் இந்திய அளவில் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது அந்த 2020 அண்ணாச்சி பழம் கொடுத்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் இருந்த எல்லா குழந்தைகளும் என்ன பண்ணாங்கன்னா யானையிடம் சாரி கேட்டு ஒரு டிராயிங் வரைஞ்சாங்க.
அந்த டிராயிங் எல்லாமே இன்டர்நெட்டில் போட்டு, ட்விட்டரில் போட்டு, ஃபேஸ்புக்கில் போட்டு, எங்களை மன்னிச்சிருங்க, மனிதன் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையிடம் குழந்தைகள் மன்னிப்பு கேட்டாங்க. இதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய தமிழ் வாத்தியார் வந்து ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து 3 பேரும் சேர்ந்து ஒரு மனிதநேய கோயில் கட்டுறாங்க. அந்த கோயிலில் ஒரு யானையும் இருக்குது. ஸோ அந்த கோயில் கட்டினதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மும்மதத்தினரும் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு. ஒரு டெம்பிள், ஒரு மாஸ்க், அந்த மாதிரி 3 ஃப்ளேவரில் 3 பேருக்கும் பொதுவானதாக ஒன்று வந்து கட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு யானையும் இருக்குது. அப்போ கொஞ்ச நாளில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைமுறை கட்டுறாங்க. அடுத்த தலைமுறைக்கு வரும்போது ஒரு சின்ன சிக்கல் ஏற்படுது. என்ன அப்படின்னா, இந்த யானையுடைய தலையில் தொப்பி போடலாமா, இல்லை பட்டை போடலாமா, இல்லை கிறிஸ்டின் சிம்பிள் கிறித்துவ சிலுவை போடலாமா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைகள் வருது. அதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கப்படுது அப்படின்னா, மூணையும் சேர்த்து போடுறாங்க. அப்போ அந்த யானைக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வாரம் தொப்பி போடலாம். ஏன்னா கயிறு கட்டி பெரிய தொப்பியை வந்து போடுறோம், அதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இருந்தாலும் போடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த தொப்பியை எடுத்துகிட்டு அந்த கயரை கட்டின கயரை அழுத்தமாக கட்டின கயரை கழட்டிட்டு அதுக்கப்புறம் பட்டை போடுவோம். அது ஒரு வாரம் இருக்கட்டும். மூணாவது வாரம் அந்த அந்த யானைக்கு வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு இரும்பு சங்கிலியால் செஞ்ச நல்ல சிலுவையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. வாரம் வாரம் இது மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு வாரம் வந்து பட்டை போடுறாங்க, அடுத்து வந்து ஒரு வாரம் என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்டின் சிலுவை போடுறாங்க, அடுத்து ஒரு வாரம் தொப்பி போடுறாங்க. இது மாறி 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 பண்ணும்போது அந்த யானைக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருது. ஒரு நாள் கயிறில் கட்ட, அதுக்கப்புறம் பட்டை போட, அப்புறம் அதை அழிக்க, அதுக்கப்புறம் அந்த சங்கிலி போட, இப்படி விஷயங்கள் வாரம் வாரம் மாற மாற இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி அந்த யானை என்ன பண்ணுதுன்னா ஓடி போயிருது. ஓடி போனோடனே அங்கே இருந்த மனிதர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த யானை மதம் பிடித்து ஓடிவிட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அந்த யானை மதம் பிடித்து ஓடலை, மதம் பிடிக்காததால் ஓடியது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தமிழ் வாத்தியார் அந்த கதையை வந்து எழுதி முடிச்சிருப்பாரு. இதை எங்களை படிக்க சொன்னார் எங்களுடைய கிளாஸில். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, விலங்குகளுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, மொழி தெரியாது, இனம் தெரியாது, பணக்காரன் தெரியாது, ஏழை தெரியாது, விலங்குகளுக்கு அன்பை மட்டும்தான் காட்ட தெரியும், ஆனால் மனிதர்களுக்குத்தான் இவ்வளவு பாகுபாடுகள் பார்க்க தெரியும் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அந்த விஷயத்தையும் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னுடைய தமிழ் சாருடைய சார்பாக அந்த விஷயத்தையும் இங்கே நான் சொல்கிறேன். Thank you so much.